வணக்கம், நான் டாக்டர் சந்தியா. இன்னைக்கு ஸ்ட்ரோக் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரோக் வந்து யாருக்கெல்லாம் வந்து அதிக அளவில் வந்து பாதிக்கப்படுறாங்க, எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரோக்கால் வந்து பாதிப்புகள் வந்து ஏற்படுது, இதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரோக் அப்படின்னா வந்து நம்ம மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த குழாய்களில் ஏதாவது ரத்த கட்டிகளால் வந்து அடைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம மூளைக்கு செல்லக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் வந்து தடைப்பட்டு மூளையோட செல்கள்லாம் வந்து அழிக்கப்பட்டு ஸ்ட்ரோக்கை வந்து ஏற்படுத்துது. இல்லைனா நம்மளோட மூளையோட ரத்த குழாய்களில் வந்து ப்ரெஷர் அதிகமாகி ரத்த குழாய்கள் வந்து வெடித்து ரத்தம் வந்து மூளையில் வந்து பரவுறது மூலயமா வந்து ஸ்ட்ரோக் ஏற்படும். ஸ்ட்ரோக்கில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து இஸ்கீமிக் ஸ்ட்ரோக், இன்னொன்று வந்து ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக். இஸ்கீமிக் ஸ்ட்ரோக் தான் வந்து ரத்த குழாய்களில் வந்து அடைப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னால அதுதான் வந்து இஸ்கீமிக் ஸ்ட்ரோக். ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக் அப்படின்றது வந்து மூளையில் இருக்கக்கூடிய அந்த ரத்த குழாய்கள் வெடித்து அதனால் ஏற்படுறது வந்து ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக். இது வந்து மூளைக்கு செல்லக்கூடிய பெரிய ரத்த குழாய்களில் வந்து பாதிப்பு ஏற்படுது, அடைப்பு ஏற்படுது அப்படின்னா அதிக அளவில் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். கோமா, டெத்து அதெல்லாம் கூட வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிவியர் டிசபிலிட்டி இருக்கும். அவங்களால ஏஞ்சி நடக்க முடியாது, பேச முடியாது. ஆனால் வந்து சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் மட்டும் வந்து பண்ண முடியும். சிலருக்கு வந்து மாடரேட் டிசபிலிட்டி இருக்கலாம். மாடரேட் டிசபிலிட்டி அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்திரிச்சு நடக்க முடியும், ஆனால் வந்து மற்றவங்களோட ஹெல்ப் மூலயமா தான் வந்து வேலைகளை வந்து செய்ய முடியும். எந்திரிச்சு நடக்கிறதோ யாராவது வந்து பிடிச்சிக்கிட்டு வந்தால் தான் வந்து நடக்க முடியும். அடுத்தது மைல்டு டிசபிலிட்டி அப்படின்னா அவங்களே வந்து எல்லா வேலையும் வந்து செய்ய முடியும், நடக்க முடியும், தனியாகவே பேசுறது கொஞ்சம் நல்லாவே வரும். ஆனால் அவங்களோட வேலைகளில் பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கும், மறதி அதிகமாக இருக்கும், பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்து மறந்துருப்பாங்க. யாருக்கெல்லாம் வந்து இந்த ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கவங்க. பிளட் ப்ரெஷர் ஒரு நூற்றி நாற்பது நூற்றி எண்பதுக்கு மேலே அதிகமாச்சு அப்படின்னா ஸ்ட்ரோக் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சுகர் அதிகமாக இருக்கவங்களுக்கு, ஹெச்பிஏஒன்சி ஏழுக்கு மேலே இருக்கவங்களுக்கு, கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கவங்களுக்கு, ஆல்ரெடி வந்து ஹார்ட் டிசீஸ் ஏதாவது இருதய நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ரோக் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, ஃபேமிலியில யாருக்காவது வந்து ஸ்ட்ரோக்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி ஸ்ட்ரோக் வந்து சரியானவங்களுக்கும் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்ட்ரோக் வந்து திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நின்று பேசிட்டு இருப்பாங்க, எல்லாம் நார்மலாக ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்காது, விழ ஆரம்பிச்சிருவாங்க. கண் பார்வை சரியாக தெரியாது, கை கால் வந்து ஒரு பக்கம் வந்து செயல் இழந்து பேலன்ஸ் பண்ண முடியாது, வாய் ஒரு பக்கம் வந்து இழுத்துட்டு வாய் பேசுறதுக்கும் வந்து வராது, குளறி குளறி வந்து பேசுவாங்க. இந்த மாதிரி யாருக்காச்சும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களோட ரெக்கவரி வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும், அவங்களோட பாதிப்புகள் வந்து குறையும். ஸ்ட்ரோக் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்கணும், கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கணும், நம்மளோட பிபியும் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஆல்கஹால் எடுக்கக்கூடாது, சிகரெட், பீடி இதெல்லாம் வந்து பிடிக்கக்கூடாது. யோகா பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், மைண்ட் ரிலாக்ஸேஷன் வச்சுக்கணும். இதெல்லாம் இருக்கும் போது நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரோக் ஏற்படாமல் வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரோக் இருக்கவங்களும் ஸ்ட்ரோக் ஏற்படாமல் தவிர்த்துக்கிறதுக்கும் வந்து எந்த மாதிரியான உணவுகள் வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக காய்கறிகள் வந்து அதிக அளவில் எடுத்துக்கணும். காய்கறிகளில் ஃபைபர் அதிகமாக இருக்கனால ஸ்ட்ரோக் பாதிப்புல இருந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். அடுத்ததாக பழங்கள். பழங்களை வந்து ஜூஸாக எடுத்துக்காம முழு பழங்களாக எடுத்துக்கும் போது தான் வந்து ஃபைபர் வந்து அதிக அளவில் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதே மாதிரி தானிய வகைகளையும் வந்து முழு தானியங்களாக வந்து எடுத்துக்கணும். மாமிசம், முட்டை இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஆனால் மாமிசம் எடுக்கும் போது அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். ஆயிலில் ஃப்ரை பண்ணும் போது அது வந்து டிரான்ஸ் ஃபேட்டாக மாதிரி கெட்ட கொழுப்பாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இதனால் மாமிசத்தை வந்து வேக வச்சு வந்து எடுத்துக்கலாம். ரீஃபைன் கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பேக்கரி ஐட்டம்ஸ், பிஸ்கெட்டு, பப்ஸு இந்த மாதிரியான ரீஃபைன்ட் கார்போஹைட்ரேட் எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணாலும் இது எல்லாமே வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு தான். மற்றது எல்லாமே வந்து நம்மளோட உணவுகள் தான் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது. அதனால் உணவில் வந்து கவனம் செலுத்துறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. உணவு வந்து நல்ல சத்தான உணவுகள், காய்கறிகள், பழங்கள் இது எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.